வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, இந்தியன் டூ படம் ஓகே ரகம் தான், அனிருத்துக்கு எல்லாமே தெரியும் அப்படின்ட்டு ஒரு பிரபலம் சொல்லியிருக்காரு. அது என்ன விஷயம் அப்படின்னு நம்மளும் தெரிஞ்சுக்கணும்ல, வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முதல் பாதியில தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய நடிகர்களின் படங்கள் எதுவுமே ரிலீஸ் ஆகல. ஆனா இரண்டாம் பாதியில சூப்பர் ஸ்டார் ரஜினி தொடங்கி தனுஷ் வர அனைத்து முன்னணி நடிகர்களோட படங்களும் ரிலீஸ் ஆக அடுத்தடுத்து தயாராக இருக்கு. இதுல முதல்ல ரிலீஸ் ஆன படம் இந்தியன் டூ. உலகநாயகன் kamalhaasan நடிப்புல சங்கர் இயக்கத்துல உருவான படம் இந்தியன் டூ ஜூலை பன்னெண்டாம் தேதி ரிலீஸ் ஆச்சு. படத்தின் ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனதுல இருந்தே படம் மீதான எதிர்பார்ப்பு அதிகரிச்சு கொண்டே இருந்துச்சு. kamalhaasan உட்பட படக்குழு நாடு நாடாக சென்று படத்துக்கு ப்ரொமோஷன் வேலைகள்ல தீவிரமாக ஈடுபட்டாங்க. இந்த நிலையில படம் நேற்று ரிலீஸ் ஆச்சு. படத்துக்கு கலவையான விமர்சனங்களே வந்து கொண்டிருப்பதால படக்குழு கொஞ்சம் அப்செட் ஆகி இருப்பதாக சொல்லலாம். இந்தியன் டூ படத்துல கமல் மட்டும் இல்லாம அதிகப்படியான நட்சத்திர பட்டாளங்களும் நடிச்சிருக்காங்க. படத்துக்கு anirudh இசை அமைச்சிருந்தாரு. இந்தியன் டூ படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறுல வெளியான இந்தியன் படத்துல நீட்சியாக எடுக்கப்பட்டிருக்கு. இந்தியன் படத்துக்கு ஏ ஆர் ரகுமான் இசை அமைச்சிருந்தாரு. ஆனா இந்தியன் டூ படத்துக்கு இசை anirudh அப்படின்ட்டு அறிவிக்கப்பட்டதுமே ரசிகர்களுக்கெல்லாம் ஏகப்பட்ட கேள்விகள் எழுந்துச்சு. இந்தியன் படத்தின் பாடல்கள் முதல் பின்னணி இசை வர அனைத்துமே ரசிகர்களால பாராட்டப்பட்டுச்சு. இப்படியான நிலையில இந்தியன் டூ படத்தின் முதல் பாடல் ரிலீஸ் ஆச்சு. தீரா என்ற பேர்ல ரிலீஸ் ஆன முதல் பாடல் பெரும்பான்மையான ரசிகர்கள் மத்தியில பாராட்ட பெற்றிருந்துச்சு. அதன் பிறகு ரிலீஸ் ஆன கதறல் பாடல் குழந்தைகள் வர கவர செஞ்சிருந்துச்சு. படத்தின் இசை வெளியீட்டு விழாவும் சென்னையில மிகவும் பிரம்மாண்டமாக நடைபெற்றுச்சு. ஒரு படத்தோட ரிலீஸ்க்கு முன்னாடி anirudh அந்த படம் தொடர்பாக தனது எக்ஸ் பக்கத்துல பதிவிடுவதை வழக்கமாக வச்சிருப்பாரு. இப்படியான நிலையில anirudh லியோ, ஜெயிலர் மற்றும் ஜவான் படங்கள் எப்படி இருக்கு அப்படின்ட்டு பதிவிட்டு வந்தாரு. ஆனா இந்தியன் டூ படம் குறித்தும் anirudh எதுவுமே பதிவிடாதது குறித்து தற்போது கேள்விகள் எழுந்திருக்கு. இந்த நிலையில படம் ஜூலை பன்னெண்டாம் தேதி ரிலீஸ் ஆகி கலவையான விமர்சனங்களை பெற்று வருது. anirudh படம் சுமாராக தான் இருக்கும் என ஏற்கனவே ரசிகர்களுக்கு சொல்லாம சொல்லிட்டாரு அப்படின்ட்டு இணையத்துல தகவல்கள் உலா வருது. இதை பிரபல சினிமா விமர்சகர் ப்ளூ சட்டமாறன் தனது எக்ஸ் பக்கத்துல ரீட்வீட் செஞ்சு இந்தியன் டூ படத்துல இருக்கும் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் ஸ்லீப்பர் செல் என கமெண்ட் செஞ்சிருக்காரு. இதுக்கு பலரும் கமெண்ட் செஞ்சு வராங்க. இந்தியன் டூ படத்தை யாரெல்லாம் போய் பார்த்துட்டீங்க, யாரெல்லாம் இன்னும் பார்க்கல, அந்த படம் எந்த மாதிரியான கதையில இருக்கு, அந்த படம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்களே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அவ்வளோதான் காய்ஸ் இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சினிமா பற்றின நியூஸை உடனே உடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா ட்ரெண்டி சினிமா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.